அம்மா அம்மா,
வாப்பா ராகுல், எக்ஸாம் எப்படி எழுதுன?
எக்ஸாமா?
ஏன்டா தம்பி இழுக்கிற?
ஓ, சிலபஸ்லாம் ரொம்ப கஷ்டமா.
நீ ஏப்பா சில பஸ்ல போற? ஒரே பஸ்லேயே போக வேண்டியதானே?
என்ன காமெடியா? போமா.
ராகுல், ஃபோன் எங்க வச்சிருக்க?
ஃபோன் என் பேக்கில் தாம்மா இருக்கு, எடுத்துக்குமா.
அம்மா அம்மா அம்மா
என்ன என்னம்மா வேணும்
அம்மா அம்மா,
சொல்லுமா.
நான் ஒன்று சொல்லணுமா?
என்ன சொல்லு?
ரெண்டு சொல்லட்டா?
சரி சொல்லு.
அண்ணன் இல்லம்மா அண்ணன், நீ சேரக்கூடாதுன்னு சொன்னல, அந்த ஸ்ரீராம் கூட சேர்ந்துக்கின்னு காலேஜில் ஃபோனாக பார்த்துன்னு இருக்கிறம்மா. சாருங்க கிட்ட கூட மாட்டினான். ஆனால் இருந்தாலும் அவன் தான் நான் சிறுத்தையா சிங்கமான்னு சொல்லிட்டு டைலாக் பேசிட்டு இருக்கமா. கொஞ்சம் கூட பயப்பட மாட்றாமா.
அவன் அப்படியெல்லாம் பண்ணவே மாட்டாமா. ஊர்ல இருக்க எல்லாருமே அவன் நல்ல புள்ளன்னு தான் சொல்லுவாங்க.
எனக்கு தெரியுமா, எனக்கு தெரியும், என் பையன் தப்பு பண்ண மாட்டான், அவன் நல்ல புள்ள, அவன் வல்ல புள்ள. நீ இந்த டைலாக் எத்தனை வருஷமா பேசிட்டு இருக்க? ஒரு நாள்ல ஒரு நாள் நீ காலேஜ்ல வந்து பாருமா, அப்ப தெரியும் இந்த ராகுல் யாருன்னு அந்த ராகுல் யாருன்னு.
நீ அவனை பத்தி குறை சொல்லாம போய் நீ ஒழுங்கா படி போமா.
அதை தானே எதிர்பார்த்தேன், இந்த டைலாக் நீ சொல்லுவன்னு. நான் என் டைரியிலே டெய்லி எழுதி வச்சுட்டு இருக்கிறேன். இந்த டைலாகை மாத்துமா. யாரை நம்பி நான் பிறந்தேன்? போங்கம்மா போங்க.
ஐயோ.
அந்த அந்த இதில் பேசுமா, நான் அப்படியே நிற்கிறேன் பாரு.
ஏய் ஸ்ரீராமே,
டேய் வாடா.
நான் எங்க காலேஜுக்கா?
ஆமாம் காலேஜ் தான், வா போவோமா?
காலேஜுக்கு தானே போகலாம், இரு. ஒன்றா போகலாம், ஒன்றா போகலாம், ஒன்றா போகலாம், வாங்க.
சரி வா.
Good evening my dear students.
உள்ளே ஐயா, வணக்கம் ஐயா.
டேய் உன் பாப்பா காலையில ஆரம்பிச்சுத்தாடா.
எங்கே போனாலும் என் உயிர் எடுக்கிறதுனே வந்துடுதுடா. என் பேரை கெட்ட பேர் ஆகிறதுனே.
சரிப்பா, மாடல் எக்ஸாம் வச்சோம். ஏய் பேசாம இரு. மாடல் எக்ஸாம் வச்சோம், பேப்பர்லாம் திருத்திட்டேன். இப்போ வந்து பேப்பர் கொடுக்குறேன். படிக்கிற பசங்க என்ன ஒன்று மார்க் கம்மியாக எடுத்துட்டீங்க, அதான் ஒரு மன வருத்தம். சரிப்பா. ஸ்ரீராம்
சார்.
இப்படி 80 மார்க் வாங்கியிருக்க, வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Preetha இந்தாம்மா 70 மார்க் வாங்கியிருக்க, வாழ்த்துக்கள்.
ஹே எப்பட்றா என் கண்ணை என்னாலே நம்ப முடியல.
சூர்யா அதே 70 மார்க்கு. பிரீதா பேப்பர் ஓம் பேப்பர் ஒரே மாதிரி தான் இருக்குது, பேர் மட்டும்தான் வேறு.
நான் பங்கு இப்படி மாட்டிக்கிட்டோமே.
என்னென்ன சொல்றா பாருங்க.
பிரேமா 90 மார்க் வாங்கியிருக்கம்மா, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.
எங்கே ஒரு புல்லான்று? ராகுல் வா.
ஏண்டா நல்லா படிக்கிற பையன் நீ 50 மார்க் வாங்கியிருக்க, என்னடா இது?
சார் எனக்கு அன்னைக்கு உடம்பு சரியில்லை சார்.
என்ன சொல்கிற காட்டு?
சார் இன்னைக்கு இல்லை சார், அன்னைக்கு உடம்பு சரியில்லை சார்.
ஆ அடாப்பா, பரிச்சைனாலே உனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், ஏதாவது ஒன்று ஆகும்.
பரீட்சை எழுதுறப்ப.
பிடி இப்போ அடுத்த இதுலாச்சும் ஒழுங்காக படிக்கப்பார். இந்த பையனுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, என்னன்னு தெரில. சரி கண்டுபிடிக்கிறேன். சரிப்பா பிரேக் போயிட்டு வந்துடுங்க, அடுத்த அவர் கிளாஸ் எடுக்கிறேன்.
அதில் பேசு, இந்த இதில். டேய் ராகுல், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கிற? பெல் அடிச்சிட்டாங்க, வா கிளாஸுக்கு போகலாம்.
கிளாஸுக்கு இன்னைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம். ஐயோ இது புறா, இது புறா. கிளாஸுக்கு இன்னைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம். உனக்கு பேர் ஒரு நீ வந்து இது வரைக்கும் பார்க்காத விஷயத்தை நான் உனக்கு காட்டுறேன், இதை பார்த்துக்கு.
டேய், உங்க வீட்டில் தான் ஃபோன்னா செக் பண்ணுவாங்கன்னு சொல்லுவ, அப்புறம் எப்படி இந்த மாதிரி விஷயம் பார்க்குற?
சில்வண்டு சிக்கும், சிறுத்தை சிக்குமா
இதை பிடிச்சிங்க.
பாரு.
ஐயோ சார்,
டேய் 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 டேய், என்ன பண்ணுற, என்ன மறைக்கிற? எடு அதை, எட்ரா அதை.
சார் ஒன்றும் இல்லை சார்,
டேய் என்னடா இது? ஆ, ஒரு காலேஜில் யார் முதல்ல உனக்கு ஃபோன் யூஸ் பண்ண சொன்னா? எதுக்கு முதல்ல ஃபோன் எடுத்துகிட்டு வர நீ காலேஜுக்கு?
தெரியாமல் பண்ணிட்டேன் சார்.
நீ தெரிஞ்சு தான் பண்ணியிருக்க. நாளைக்கு பேரண்ட்டை கூப்பிட்டு வந்து ஃபோனை வாங்கிக்கோ.
சார் சார் வேணாம் சார், சார் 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 sir காலைல கூட சார் சார்.
டேய் போடா போடா, டேய் போடா, டேய் போடா.
நானா மாட்டிக்கினியா? மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவங்க காப்பாத்துங்க கத்தரு, அவங்க காப்பாத்துங்க கத்தரு.
ராகுலு, ராகுலு, ஐயோ ராகுலு, என்னப்பா ஆச்சு உனக்கு?
இதோ இல்லை, இதோ காலேஜில்
ஏப்பா இழுத்துக்கிட்டே இருக்க, என்ன ஆச்சுன்னு சொல்லுப்பா.
சாரு ஃபோனை பிடிங்கினாருமா, என்னை திட்டினே இருக்காரு. நாளைக்கு வந்து என்னன்னு கேளுமா, அவனை வரக்கும் சொல்லிக்கிறாருமா.
வந்தேன் வந்தேன் மாட்டிவிட நான் வந்தேன், மீண்டும் நானும் இன்று கூட மாட்டிவிடவே வந்தேன்.
அண்ணனே சோகத்துல இருக்கா, நீ என்னடி ஆடிட்டு வர?
மா, என் வாழ்க்கையில இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேம்மா.
அண்ணன் சோகமா இருக்கிறதா உனக்கு சந்தோஷமா?
அவன் மாட்டிக்கினா, அவன் மாட்டிக்கினா, மாட்டிக்கினா, மாட்டிக்கினா. அன்னைக்கே நான் சொன்னமா, அண்ணன் ஒரு நாள்ல ஒரு நாள் பிரச்சனைன்னு வந்து நிப்பான், அப்ப என்னை பத்தி உனக்கு தெரியுமா? நான் சொல்றேன், நம்ம அண்ணனுக்கு தான் நீ ஃபோன் தரேன்னுட்டு நான் பொறாமப்படுறேன்னு நீ சொன்ன. ஆனா எந்த தங்கச்சியும் அப்படி நினைக்கவே மாட்டா. அண்ணன் நல்லா இருக்கணும் நீ வந்து சொன்னவன் கேட்பான்னுட்டதுனால தான் உன்கிட்ட சொன்னேன். ஆனா அவன் வல்லவன் நல்லவன் நீ டைலாக்கா பேசிட்டு இருந்தா தவிர தங்கச்சி சொல்றேன்னு நீ ஒரு வார்த்தை சொன்னியா?
அப்படியே
கேட்கல, கேட்கவே மாட்டேன். நான் தான் அப்பாவேனே சொன்னீங்கன்னே சொன்னேனே கேட்டீங்களா அம்மா? ஏன் அம்மா
அப்படி என்ன தாண்டி சொன்ன நீ?
நான் சொன்னம்மா, நீ உன் டைரி எடுத்து பாரு. ஓ சாரி, நீ தான் டைரி எழுத மாட்டல்ல, ஆனால் நான் எழுதுவேன். ஏன் சொல்லு? ஏன்னா நான் காலேஜ் படிக்கிறேன், நீ எழுத மாட்ட. நீ எழுதி பாருமா, நான் சொன்னதை உனக்கு அப்பா புரியுமா? நாளைக்கு சார் என்ன சொன்னாரா?
சார் எதுவும் சொல்லலையே.
அவன் சொல்ல மாட்டான். அவன் எப்படி சொல்லுவான்? ஏன்னா அந்த அவன் பிரச்சனை பண்ணியிருக்கான்ல. நாளைக்கு காலேஜில் வந்து கேட்டு பாரு, அவன் என்ன பண்ணான்னு உனக்கே தெரியும். வரட்டா? மாட்டிக்கினா மாட்டிக்கினா மாட்டிக்கினா.
என்னடா ராகுல் அவ இப்படி சொல்லிட்டு போறா?
அன்பு மாணவ செல்வங்கள்,
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, என்னை மாட்டி விடுறதே இதுக்கு வேலைம்மா. நாளைக்கு காலேஜுக்கு போ, சார்கிட்ட கேட்டுக்குமா.
கல்லூரி மாணவ செல்வங்கள் மிக அழகாக கைபேசியினால் வரக்கூடிய சீரழிவு அதை குறித்து மிக அழகாக பதிவு செஞ்சாங்க. சிறப்பான ஒரு நாடகம். ஆகவே கல்விக்கே அழகு என்பதை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்ற உங்களுடைய கருத்துக்கு நன்றி. வாழ்த்துக்கள் மாணவ செல்வங்களே.